அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இப்போ எல்லாங்க ஆரம்ப பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கே நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்குங்க. இந்த 1வதுலேருந்து 5வதுக்குள்ளே படிக்கிற பையனுங்களே அவன் அவன் கிளாஸ் வாத்தியார்களுக்கு ஒரு பட்டப்பேர் வச்சுருப்பானுங்க. இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு பல்லுக்குச்சின்னு, ஒட்டடைக்குச்சி, ஓமக்குச்சின்னு, குண்டாக இருக்கிறவங்களை பார்த்து அண்டா, குண்டா, போவனின்னு பேர் வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் நகைச்சுவையாக ஏதாவது சொல்லி நக்கல் அடிக்கிற வழக்கமாக இருப்பானுங்க சில்லு வண்டுகளே. அப்படி தாங்க ஒருத்தர் தன்னுடைய கிளாஸ் அறைக்குள்ளே போனார். வாத்தியார் வர்றதை பார்த்துட்டு ஒரு மாணவன் சொன்னான், அங்கே வர்றா மொடா மழுங்கி முனிசாமி வர்றாருன்னா. ஏன்னா அந்த வாத்தியாருக்கு தொப்பை வயிறு அப்படி மொடா அளவுக்கு இருக்குது. அதனால் அவருக்கு வந்து மொடா முழுங்கி முனிசாமின்னு அவர் பேரை சேர்த்தி அந்த கிளாஸ் பையனுங்க ஏதாவது நக்கல் பேசுகிறது வழக்கம். அந்த முனிசாமி வாத்தியார் போய் தன்னுடைய பெஞ்சில் அமர்ந்தார். உடனே எல்லா மாணவர்களும் சிரித்தானுங்க. டேய் ஏண்டா சிரிக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டார். உடனே ஒருத்தர் எந்திரிச்சு, சார் நீங்கள் தான் சார் துன்பம் வந்தால் சிரிங்கன்னு நேற்று தாங்க சார் சொன்னீங்க, அதுக்குள்ளே மறந்துட்டீங்களே அப்படின்னு ஒருத்தர் சொன்னான். இப்போ என்னடா துன்பம் வந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு அந்த வாத்தியார் கேட்டார். உடனே அந்த மாணவன் சொன்னான், சார் இன்ன வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருந்தோங்க சார், நீங்கள் வந்து பாடம் நடத்துகிற பேரில் எங்களுக்கெல்லாம் துன்பம் கொடுக்க போகிறீங்க சார் அப்படின்னு அவன் சொன்னான். பார்த்தீங்களா, இப்போ எல்லாம் வாத்தியாரை வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு மடக்கிற அளவுக்கு பையனுங்க ரெடியாக இருக்காங்க. வாத்தியாருங்களும் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாணவர்களை பெருசாக கண்டிக்கிறது இல்லை. ஏன்னா கண்டித்தா இன்னும் நம்மளை அசிங்கப்படுத்துவானுங்கன்னு இப்போ எல்லாம் வாத்தியார்கள்லாம் ஜாலியாக எதையும் எடுத்துக்கிட்டு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே சரி சரி உட்கார்றா மண்டுன்னு அவனை உட்கார வச்சுட்டு ஒருத்தனை எழுப்புனார். டேய் ரமேஷு, 25ல் 5 போனால் எத்தனைடான்னு கேட்டார்.
உடனே அவன் சொன்னான், கேட்டான், சார் 25இல் 5 ஏன் சார் எங்கே சார் போச்சுன்னு கேட்டான். டேய் 25இல் 5 கழிஞ்சா எத்தனைடா? சார் ஏன் சார் கழிஞ்சு வேறு போச்சுங்களா சார் அப்படின்னு அவன் மூக்கு பொத்துனான். பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் மாணவர்கள் புரிஞ்சுதான் பேசுகிறாங்களா இல்லை நக்கலுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நகைச்சுவை உணர்வோடு இப்போ இருக்கிற இளைஞர்களெல்லாம் பேசி பழகிட்டாங்க, அப்படித்தான் பேசுகிறாங்க. வாத்தியார் அதை ஜாலியாக எடுத்துக்கிட்டு உட்கார்றா எருமை மாடு பன்னி நாயின்னு சொல்லி ஜாலியாக அவர்களும் பேசிக்கிட்டு அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடுவாங்க. அடுத்தவனை கூப்பிட்டார், ஏண்டா 25இல் 5 போச்சுன்னா நீயாவது கரெக்டாக சொல்லுடா அப்படின்னார். அதுக்கு அவன் சொன்னான், சார் 25இல் 5 போயிடுச்சுன்னா அங்கே 2 தாங்க சார் இருக்குது. டேய் என்னடா சொல்கிற, 25இல் 5 போச்சுன்னு எப்பட்றா 2 அப்படின்னாங்க. சார் அதாங்க சார் 5 போயிடுச்சுல்லங்க சார் அப்படின்னா. பார்த்தீங்களா, எப்படி எல்லா இளைஞர்கள் வந்து தெரிஞ்சுதான் பதில் சொல்கிறாங்களா தெரியலாமல் பதில் சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியலிங்க. நக்கல் நையாண்டி குத்தல் குசும்பல் எல்லாம் இப்போ இருக்கிற இளைஞர்கள்ட்ட நிறைய பேர்த்திட்ட அது வாடிக்கையாக இருக்குதுங்க. சரி சரி இப்படியெல்லாம் உங்களை வச்சுட்டு மாரடிக்க வேண்டியதாக இருக்குதுன்னு அந்த வாத்தியார் வந்து புலம்பிட்டு அடுத்த கேள்விக்கு போனார். டேய் ரமேஷ், நீ வருங்காலத்தில் என்னடா ஆக போகிற அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், சார் உங்களை மாதிரி ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொன்னான். வெரி குட் வெரி குட், நல்ல முடிவு. எப்படா அந்த முடிவு நல்ல முடிவு எடுத்த, உனக்கெல்லாம் அதெல்லாம் வராதே இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அவன் சொன்னான், சார் உங்களை மாதிரி வாத்தியார் நான் தாங்க சார் டேபிளில் தலை சாய்ச்சி தூங்கலாங்க சார், நல்லா குரட்டை விடலாங்க சார் அப்படின்னா. பார்த்தீங்களா, இப்படி எல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து நகைச்சுவை பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா 25 வருஷமாக நான் இங்கே வேலை செய்கிறேன்டா, உங்களை மாதிரி இந்த நக்கல் பெருவழியே நான் எந்த கிளாஸ்லேயும் பார்க்கலடா அப்படின்னு அந்த வாத்தியார் சொன்னார். சார் சார் கொஞ்சம் சார், இந்த இவங்க கூடவே இந்த ஆறுமுகம் கூடவே இதே 7வது வகுப்பில் 3 வருஷமாக படிக்கிறாங்க சார். ஏன் சார் உங்களை மாதிரி தான் இவனுங்க சார் அப்படின்னா. பார்த்தீங்களா, இப்படி எல்லாம் இளைஞர்கள் வந்து ஏதோ நக்கல் நையாண்டிங்கிற பேரில் நகைச்சுவைங்கிற பேரில் இருக்காங்க. நாமளும் எதுலையாவது ஒரு நகைச்சுவையை பேசி தெரிஞ்சு பழகி நாலு பேர்த்துக்கு சிரிப்பு வரக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தி வாழலாம். நாம் சொந்தங்களே, தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.